திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் காங்கேயம் கல்வி குழுமத்தில் பில்டர்ஸ் பொறியியல் கல்லூரி, காங்கேயம் வணிகவியல் கல்லூரி, காங்கேயம் மருந்து அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் ஆகிய மூன்று கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இக்கல்வி குழுமத்தின் எலன்ட்ரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் விழா இருபத்தைந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு காங்கேயம் கல்வி குழுமங்களின் தலைவர் என். ராமலிங்கம் தலைமை தாங்கினார். செயலாளர் சி.கே. வெங்கடாஜலம், நிறுவனர் ஆனந்த் வடிவேல், பொருளாளர் பொருளாளர் சி.கே. பாலசுப்ரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் காங்கேயம் கல்வி குழுமங்களின் தலைமை நிர்வாக அலுவலர் முனைவர் ஆர்.வி. மகேந்திர கவுடா, பில்டர்ஸ் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ். ராம்குமார், காங்கேயம் வணிகவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜி. சுரேஷ், காங்கேயம் மருந்து அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதல்வர் முனைவர் எஸ். ஜெயராமன் ஆகியோர் வரவேற்றனர். எலன்ட்ரா என்னும் நிகழ்வானது மாணவர்களின் அறிவு மற்றும் அவர்களது திறமையை வளர்க்கும் வகையில் நடத்தப்படுகின்ற நிகழ்வாகும். மாணவர்களின் திறமையை வளர்க்கும் விதமாக பலவிதமான போட்டிகள் மற்றும் நிகழ்வுகள் நடைபெற்றது. மற்ற கல்லூரி மாணவர்களுக்கும் கலந்து கொண்டு பயன்பெறும் வகையில் இவ்விழாவானது அமைந்தது. இருபத்தைந்தாம் தேதி தொழில்நுட்பம் சார்ந்து மற்றும் தொழில்நுட்பம் சாராத போட்டிகள் நடைபெற்றன. தொழில்நுட்பம் சார்ந்த போட்டிகளில் ஆராய்ச்சி கட்டுரை சமர்ப்பதில், பொது அறிவு, கணினி உதவி, வடிவமைப்பு, சிஏடி போன்ற போட்டிகள் நடைபெற்றன. மேலும் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் பரிசுகளும் பங்கேற்ற மாணவர்களுக்கு மின்னணு சான்றுகளும் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. கலை நிகழ்ச்சியில் மாணவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் போட்டிகள் நடைபெற்றன. இசை கச்சேரி, நடனம், குழு நடனம், இசைக்கருவி வாசித்தல், புகைப்படம் எடுத்தல், குறும்புப்படம் போன்ற போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. பின்னர் மாலை நான்கு மணி அளவில் காங்கேயம் கல்வி குழுமத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட கலை நிகழ்ச்சிகள் தொடங்கப்பட்டன. அதில் திரைப்பட நட்சத்திரங்கள் பலர் பங்கு பெற்றனர். கி கி விஜய், விஜே விஜய் தொலைக்காட்சி மற்றும் அஜித் விஜய் ஆகியோர் எஸ்பிடி அறிமுகத்துடன் நிகழ்ச்சியானது தொடங்கியது. அவர்களை தொடர்ந்து பாடகி பூஜா வெங்கட் சூப்பர் சிங் இசை கச்சேரியும், திரைப்பட நடிகை காஷ்மீரா அன்பு பரிவு சிவப்பு மஞ்சள் பச்சை பாடங்களின் நாயகு அறிமுகம் மாணவர்களுக்கு மற்றும் பங்கேற்பாளர்களின் கவனத்தை ஈர்க்கும் வண்ணம் அமைந்தது. பின்னர் செம்மியின் இசைக்குழுவின் இசை நிகழ்ச்சி மாணவர்கள் புத்துணர்ச்சி ஊட்டும் வகையில் அமைந்து, முடிவில் டிஜே பாடல்களின் மூலம் மாணவர்கள் உற்சாகப்படுத்தும் வகையில் முதல் நாள் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளான இருபத்தாறாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் தொடர்ந்து தொழில்நுட்பம் சார்ந்த மற்றும் தொழில்நுட்பம் சாராத போட்டிகள் நடைபெற்றன. மாணவ மாணவிகள் அனைவரும் உற்சாகப்படுத்தும் நோக்கத்தில் விளையாட்டு நிகழ்ச்சிகளும் மாணவர்களை சந்திக்க வைக்கும் வகையில் பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து தமிழ் பாரம்பரிய நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. பல கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.